அவசர அவசரமாக பதற்றத்தோடு சந்திரபாபு நாயுடுவுக்கு போனை போட்ட மோடி ஆட்சியமைக்க தீவிர வேகம். 2024 லோக்சபா தேர்தலில் பாஜகவுக்கு தனி மெஜாரிட்டி கிடைக்காத நிலையில NDA கூட்டணிகள் உதவியோட ஆட்சி அமைக்க தீவிரமான முயற்சிகளை மேற்கொண்டுட்டு இருக்கான். இந்த நிலையில தான் தெலுங்கு தேச சந்திரபாபு நாயுடுக்கு பிரதமர் மோடி திடீர்னு போன் செஞ்சிருக்காரு. 2024 லோக்சபா தேர்தலுக்கான வாக்கு எண்ணிக்கை நடைபெற்று இருக்கு. 543 தொகுதிகள் நாட்டில் இருக்கு. இதுல 272 தொகுதிகளில் வென்றால்தான் ஆட்சியை பிடிக்க முடியும். இப்படிப்பட்ட நிலையில 2024 லோக்சபா தேர்தலில் கிட்டத்தட்ட 288 தொகுதிகளில் NDA கூட்டணி முன்னிலை வைக்குது. பாஜக தனியா 240 இடங்கள்ல முன்னிலை வைக்குது. காங்கிரஸ் கட்சி 97 இடங்கள்ல முன்னிலை வைக்குது. இந்தியா கூட்டணி 229 இடங்கள்ல முன்னிலை வைக்குது. இப்போ இருக்கக்கூடிய சூழல்ல பாஜகவுக்கு தனி மெஜாரிட்டி கிடைக்க வாய்ப்பே இல்லை அப்படிங்கிற கருத்து நிலவப்படுது. தனி மெஜாரிட்டி பெற பாஜகவுக்கு இன்னும் 40 இடங்களுக்கு மேல கிடைக்கணும். ஆனா அதற்கான வாய்ப்பு ரொம்பவே குறைவா இருக்கு. பாஜகவுக்கு தனியா மெஜாரிட்டி கிடைக்காத பட்சத்துல அவங்க ஆட்சி அமைக்கிறது ரொம்பவே கடினம். மோடி பிரதமர் ஆவதற்கு NDA கூட்டணி கட்சிகள் ஆதரவு அளிக்காம கூட போகலாம். உதாரணத்துக்கு சொல்ல போகணும்னா நிதிஷ்குமாரோடைய JDU பீகார்ல 15 இடங்கள்ல முன்னிலை வைக்குது. சந்திரபாபு நாயுடோட தெலுங்கு தேசம் ஆந்திர பிரதேசத்துல 14 இடங்கள்லயுமே முன்னிலை வைக்குது. இவங்க NDA கூட்டணி தான். ஆனா மோடியோட அத்தனை நெருக்கம் கிடையாது. பாஜகவை ஆதரிச்சாலும் மோடிய தனிப்பட்ட வகையில ரொம்பவே கடுமையா எதிர்க்கக்கூடியவங்க. சந்திரபாபு நாயுடு எல்லாம் ஒரு காலத்துல கடுமையா மோடியை எதிர்த்தவர். இப்படிப்பட்டவங்க மோடி பிரதமராக எதிர்க்கலாம். ஏன் சமயத்துல NDA கூட்டணியை உடைச்சிட்டு இந்தியா கூட்டணிக்கு கூட போகலாம். சொல்ல போனா நிதிஷ் இல்ல சந்திரபாபு நாயுடு பிரதமரா முன்னிறுத்தப்பட்டு இந்தியா கூட்டணியை கூட ஆட்சி அமைக்கலாம்.